தெளிவு கிடைச்சிருச்சா?
இல்லை, மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய குரலாக மிக அழுத்தமாக அருமை தம்பி பொங்கலூர் மணிகண்டன் சொல்றார்.
ம்.
ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடுக்க வேண்டிய முடிவை ஒரு அரசியல் விமர்சகர் தீர்மானிக்கிறார். இதுதான் இப்போ அதிமுக.
இல்லைங்க, அவர் அவ்வளவு நம்பிக்கையா பேசுறாருன்னு பாருங்க, அவரே தீர்மானிக்க போறாரு.
ஏங்க இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதாவது அரசியலில் மனமாச்சரியங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு 81ல் புரட்சித் தலைவர், 88ல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜா அணி ஜே அணி என்று பிரிந்த பொழுது மிக கடுமையான விமர்சனம் செல்வி ஜெயலலிதா மீது அவர்கள் தரப்பிலும், திரு ராமவீரப்பன் முழுக்க காளிமுத்து வளர்மதி உட்பட அவர்கள் தரப்பிலும், இந்த தரப்பில் செல்வி ஜெயலலிதா தரப்பிலிருந்து அவர்கள் மீதுமே மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை, மரியாதைக்குரிய மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய மனைவி மீதே மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க.
சொல்லுங்க. ம் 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 ம்
தேர்தலுக்கு பிறகு கட்சி முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம், கட்சி தொண்டர்களை நம்பி பயணிக்கிறார்கள், அதனால எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாங்க அப்படின்னு ஒன்று சேர்த்துட்டாங்க.
ம் ம் ம். நீங்க சொல்றதுதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடப்பாடியும் சொன்னாரு.
இது மாதிரி
எப்படி ஜானகி அம்மா விட்டுட்டு போனாங்களோ அந்த மாதிரி சசிகலா அம்மாவை விட்டுட்டு ஒதுங்கிடணும் அப்படின்னு அவர் சொன்னாரு. நீங்க சொல்றதுதான் அவரும் சொல்றாரு.
இல்ல, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அந்த நள்ளிரவுல அவங்க உடல் கிடத்தப்பட்ட பொழுது இதே ஓபிஎஸ், இபிஎஸ், மணியன்
ம் ம்.
இல்லை, ஒரு தேர்தல் மூலமாக தான் ஜெயலலிதா தன்னை நிரூபிச்சாங்க.
எத்தனை பேரும் வரிசையாக இல்ல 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 ஆமா வரிசையாக நின்று அம்மா
ஆக்சுவலாக ஒரு தேர்தல் மூலமாக தான் நிரூபிச்சாங்க சார் ஜெயலலிதா.
சரி, எனக்கு ஒரு டவுட் திரு பிரியன், இவர் நிரூபிக்கலையா?
இல்ல இல்ல நான் கேட்கிறேன் இப்ப
இவர் நிரூபிக்கலையா? டிடிவி தினகரன் நிரூபிக்கல, ஓ பன்னீர்செல்வம் நிரூபிக்கல, இவர் அதிமுக கையில வச்சு 20% வாக்கு வங்கி வாங்கி இருக்கிறாரு. வேற என்ன நிரூபிக்கணும்னு நினைக்கிறீங்க
சார் இவர் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக நிறுத்தி இவர் தோத்தார் இல்லை சார், ஒரு தேர்தல் மூலமாக.
சார்? நான் என்ன சொல்றேன், அப்படி பார்த்தா நீங்க 89ல ஜெயலலிதா ஜானகி அணி ஜெயிக்கலல்ல
இல்லை சார், அவங்க எழுத்தே நிற்கலையே சார். அவங்க எழுத்து நின்றுருந்தா பரவாயில்ல.
சார், திமுக தானே சார் ஆட்சிக்கு வந்தது.
சசிகலா வந்து அந்த அதிமுக வந்து நம்ம இரட்டைலைக்கு போட்டியாக நிற்க வேண்டாம், அவங்க முடிவுபடி ஒதுங்கிட்டாங்க சார்.
ம்.
அவங்க நின்றுந்தாங்கன்னா நீங்கள் சொல்லியிருக்கலாம், அவங்க நின்றுந்தா நீங்கள் சொல்லியிருக்கலாம்.
இப்ப உங்க பாயிண்ட் வேற. அப்ப அத்தனை எடப்பாடி சொல்றாரு, ரெட்டலைக்கு எதிராக நீங்க ஏன் நிக்கிறீங்க சசிகலா, ஒதுங்கிக்கங்க, பெரிய மனசோட ஒதுங்கிக்கங்க அப்படின்னு சொல்றாரு.
ஏன் நிற்கிறோம்னா நீங்கள் ஒற்றுமையை விரும்ப மாட்டேங்கிறீங்க, கட்சியை வலுப்படுத்த மாட்டேங்கிறீங்க, அதெல்லாம் எதிர்க்கிறோம்.
ரைட், சொல்லுங்க சார்.
இல்ல அதுதான் சொல்ல வரேன்.
ம் ம்
அப்ப இந்த கட்சியை நிறுவிய தொண்டர்களின் கட்சி என்று பிரகடனப்படுத்திய புரட்சியாளர் எம்ஜிஆர் ஒரு தொண்டனை கூட இழக்க மாட்டேனார்.
ம்
தனக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட தொடக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு மூல காரணமாக இருந்தாங்க நாவலர் நெடுஞ்செழியன்.
ம் ம்
அதுல நெஞ்சுக்கு நீதியில கலைஞர் கருணாநிதி எழுதியிருக்கிறார், நாங்கள் எம்ஜிஆரை சஸ்பெண்ட் செய்யறதுக்கு தீர்மானம் நிறைவேற்றிட்டோம், கையெழுத்து 26 பேர் உயர்மட்ட குழு கையெழுத்து போட்டாங்க.
ம் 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 ம்
அடுத்த நாள் உயர்மட்ட குழு கூட்டத்தை கூட்டி விவாதித்துக் கொண்டிருக்கிற பொழுது விவாதம் முடிவதற்கு முன்பாக நாவலர் நெடுஞ்செழியன் இந்த சஸ்பெண்ட் லெட்டரை கொண்டு போய் என் வி நடராஜன் மூலமா பிரஸ் கொடுத்துட்டாரு அப்படின்னு அவரே பதிவு பண்ணியிருப்பார்.
ம் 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 ம்.
அப்படிப்பட்ட நாவலர் நெடுஞ்செழியனை கொண்டு வந்து கட்சியின் பொதுச் செயலாளர் தனக்கு அடுத்த இடத்துல கொண்டு வர்றார். அதுக்கடுத்து பாவுசார் ராகவன் இந்த மாதவன் என்று அவருக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட அத்தனை பேரையும் அரவணைக்கிறார்.
ஆ.
மதுரை முத்து நான் சொல்றேன், சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை, எனக்கு புரியுது திரு துரைக்கருணா, ஒரு சின்ன டவுட்டு தான். ஜெயலலிதா சுப்ரீம் பவராக இருக்கிறாங்க, அவங்க யாரை வேணாலும் கூப்பிட்டு தனக்கு அடுத்த நிலையில வந்து வச்சுக்க முடியும். எடப்பாடி பழனிசாமி அவர் சசிகலாவால் முதலமைச்சராக கொண்டு வரப்பட்டவர், ஓபிஎஸ் அவருக்கு ஈக்குவலான கேடர்ல இருந்தவர், டிடிவி தினகரனும் அவருக்கு மேல ஒரு காலத்துல அரசியல்ல இருந்தவங்க. இவங்களையெல்லாம் எப்படி வந்து இணைச்சிட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு சுப்ரீம் பவரா இருக்க முடியும்? இது ரெண்டுக்கும் வேறுபாடு இல்லை?
இல்ல இல்ல, இப்போ சுப்ரீம் பவர் என்று தனக்கு மட்டுமே தனக்கு இந்த அதிகாரம் வேண்டும் என்று சுயநலத்தோடு சிந்திப்பதை விட அனைவரையும் அரவணைத்து ஒரு வலிமை மிக்க கட்சினா வெற்றி பாதைக்கு போகணுங்கிறேன் நான்.
இல்ல துரைக்கண்ணா, நான் சிம்பிளா கேட்குறேங்க. நீங்க நாவலர் நெடுஞ்செழியனோ ஆர்.எம். வீரப்பனையோ இல்ல மற்றவர்களையோ செல்வி ஜெயலலிதா சேர்க்கிறதும் எடப்பாடி பழனிசாமி சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் உள்ள சேர்க்கிறதும் ஒன்னா?
நிச்சயமா, அதாவது அதான் சொல்றேன், நீங்க வந்தா ஆபத்துங்கிற அந்த எண்ணமும் உணர்வும் அவருக்கு இருக்கிறது.
எப்படி?
ஆனால்
ஆபத்து தானே.
இல்ல
இன்றைக்கு அடுத்தடுத்த
நாவலர் நெடுஞ்செழியனால ஜெயலலிதாக்கு ஆபத்து வருமா? ஆர்எம்வினால ஆபத்து வருமா? வராது இல்ல. அதனால தானே சேர்த்தாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி இவங்களால ஆபத்துன்னு எப்படி சேர்ப்பாரு?
எங்க அவங்கெல்லாம் மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர், எங்க மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவருங்க அவங்க. நம்பி யாரை வேணா நம்பி சேர்த்துனாங்க.
ஆளுமையும் ஆமா
அது புரியுது பிரியன் எனக்கு.
அது இவருக்கு அந்த கான்பிடன்ஸ் இல்லை எடப்பாடிக்கு.
ம்
அந்த கட்சி, அதுதான் நான்
சார் 23% வாக்கு வாங்கிட்டாங்க
மகாபாரதத்துல
சொல்றேன்.
மக்கள்
திருதராஷ்டிர
வரேன் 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 துரைக்கண்ணா.
33% வாக்கு 2021ல.
ஆலிங்கனம்னு ஒண்ணு இருக்கு. திருதராஷ்டிர ஆலிங்கனம் மாதிரி இது.
ம் ம்
ஒரு
திருதராஷ்டிரன் வந்து யாரை கட்டி பிடிச்சாலும் வந்து அவன் காலி ஆயிடுவான். அதனால கட்டி பிடிக்கிறதுக்கு கிட்டக்க போக மாட்டாங்க.
ம் ம்
அந்த மாதிரி எடப்பாடி பயப்படுறாரு, யார் வந்து நம்ம கட்டி பிடிச்சாலும் நம்ம கதை காலி ஆயிடுமோன்னு ஒரு பயப்படுறாரு.
ம்
ஆக்சுவலா
இல்ல, அதுதான் சொல்றேன். ஒரு மாபெரும் தொண்டர்கள் இயக்கம்.
ம்
இந்த தொண்டர்கள் இயக்கத்தை வழிநடத்துகிற தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற பார்வை தான் இருக்கு.
ம் ம்
தான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரியான அவர் ஒரு முடிவை எடுத்து பயணிச்சா அண்ணன் சொன்ன மாதிரி இல்ல இல்ல
சார் அந்த முடிவு சசிகலா அம்மா ஏன் எடுத்தாங்க? கருணா சார், அந்த முடிவு சசிகலா அம்மா ஏன் எடுத்தாங்க?
வரேன் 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 வரேன்
ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அது சொல்ல மாட்டீங்க.
இல்ல அவரு இல்ல
மணிகண்டன், வரேன் வரேன். அவர் பேசிட்டேன், அவர் பேச.
இல்ல இந்த 3 பேர் இல்ல, அந்த 3 பேரு தொடக்கத்துல குழம்பு என்ன காரணம் அது சொல்லுங்க நீங்க.
ம் சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ இல்ல சார், அப்போ எடப்பாடியார் இல்ல, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இருந்தாங்க.
இல்ல இல்ல நான் சொல்றேன்.
ம்
அவங்க ஏன் கட்சி பண்ணாங்க?
ம் சொல்லுங்க.
நீங்க சொல்ல, நான் சொல்லல, யார் சொன்னா?
இல்ல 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 மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை ஒருங்கிணைகிற பொழுது இந்த இரட்டை தலைமை மரியாதைக்குரிய திருமதி வி.கே.
ம் ம்
சசிகலா அவர்களை கட்சியிலிருந்து பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தது இவங்க தான்.
ம்
அன்னைக்கு அம்மா கட்சியும் ஆட்சியும் நீங்கள் தான் வழி நடத்தணும்னு எல்லாரும் வரிசையில் நின்று காலில் விழுந்ததெல்லாம் நமக்கு தெரியும்.
ம் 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 ம்
அதெல்லாம் கடந்த கால வரலாறுகள். இன்றைக்கி விமர்சிக்கலாம் யார் அவர் என்ன அப்படின்னு.
ம்
கிட்டத்தட்ட 70% மேலே இன்றைக்கி அதிமுகவில் பொறுப்புகளில் இருக்கிற பல பேருமே மரியாதைக்குரிய திருமதி வி.கே. சசிகலா, தினகரன், சசிகலா நடராஜன் போன்றவருடைய தயவில் வந்தாங்கிறது தான். அன்றைக்கு அதிமுக செல்வி
அப்ப ஜெயலலிதா அம்மாவை ஏமாத்துறாங்க உண்மை. அப்ப புரிஞ்சுக்கங்க, ஜெயலலிதா அம்மாவை ஏமாற்றி அந்த குடும்பம் கட்சியை ஆட்சியை கைப்பற்றி செயல்பட்டது சார்.
மிகச்சிறந்த ஆளுமையும் மக்கள் செல்வாக்கு மிக்க புரட்சி தலைவரையே விமர்சிக்கிறீங்கன்னா ஏமாத்தல, ஏமாறவங்களா அவங்க?
அப்ப புரிஞ்சுக்கங்க, ஜெயலலிதா அம்மாவை ஏமாற்றி ஏமாற்றி 7 கோடி இருந்து கொண்டு ஆட்சி வருஷம் உண்மையா சொல்றீங்களா சார்?
தம்பி தம்பி அப்படியெல்லாம் பேசாதீங்க. அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் தப்பு தப்பு. நீங்க அடையாளப்படுத்தினாரு பொங்கலூர்.
ஒத்துட்டீங்களா? இதுதான் தொண்டர்கள் விரும்பாத இதுதான்.
நீங்க இன்னைக்கு இல்ல இல்ல இல்ல
சரி.
தொண்டர்கள் அம்மாவை ஏமாற்றிய குடும்பம்
இன்னைக்கு பல இல்ல இல்ல இல்ல
ம் right,
கட்சிகள் இருக்கக்கூடாது
ஏமா இல்ல உங்களை
okay okay Manikandan, okay okay okay.
sir.
இல்ல இல்ல உங்களை மாதிரி இன்னைக்கு கட்சியில பொறுப்பு இருக்கிற பல பேர் திரு தினகரனையும் நடராஜன் அவர்களையும் சசிகலா அவர்களுடைய தயவால் அவர்கள் நியமித்த அந்த மண்டல பொறுப்பாளர்கள் மூலமா வந்தவங்க தான் எல்லாருமே.
நிறைவா நிறைவா. ம் சரி சரி
இன்னைக்கு அரசியல்ல கைப்பற்றி விட்டார், அதை காப்பாற்ற வேண்டும் என்கிற பொறுப்புல எடப்பாடி கட்சியை கைப்பற்றிட்டார்.
சார் இருக்கட்டும் சார், எல்லாமே அம்மாவுக்காக வந்தாங்க.
அவருக்கு இருந்த அதிகார பலம் தமிழக தம்பி தம்பி இருங்க சொல்றேன்.
அம்மா மறைந்த பிறகு மதிப்பெல்லாம் போச்சு சார். பரமசிவன் கழுத்துல இருக்க பாம்பு மாதிரி சார்.
அவருக்கு இருந்த அதிகார பலம், அவருக்கு இருந்த அந்த செல்வாக்கு, பணபலம், இதன் மூலமாக கட்சியை கைப்பற்றி விட்டார்.
சார் அம்மா மறைந்த பிறகு சசிகலாவுக்கோ தினகரனுக்கோ மதிப்பில்லை.
ம்
கட்சியை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்றால் ஒருங்கிணைய வேண்டும் என்கிற கருத்தாக்கம் தான் பொதுவெளிகள்ல இருக்கு.
ம் சரி
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, பொதுக்குழு, செயற்குழு, இல்ல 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 அவ்வளவு பேர் இல்ல அவ்வளவு பேருமே நம்ம பின்னாடி இருக்கிறாங்கிற அந்த ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கிறார்.
சார், அவர் தான் இப்ப கூட நீக்கே முடியாதுன்னு காமிச்சிட்டாரு. அப்ப என்ன சார் பண்ண முடியும் சொல்லுங்க? சரி,
வாக்களிக்கிறான் 1.5 கோடி பேர், 1.5 கோடி. அந்த தொண்டனை வந்து கட்சி ஒருங்கிணைன்னு விரும்புறான்.
ரைட்
அவன் வந்து போய் சொல்ல முடியாது, வெளியில
தொண்டன் தான் சொல்ல சார், தொண்டன் சொல்லவே
ரைட், நன்றி
போய் சொல்ல முடியாது.
இல்லை சார்.
நன்றி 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 நன்றி. பார்க்கலாம் என்ன.
இறுதி வரை திரு எடப்பாடி பழனிசாமி இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தால் அவருக்கு எதிர் மனநிலை கொண்ட அனைவரும் ஒன்றிணைந்து திரு எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுகவை
ம் ம் எப்படி
இல்ல
உருவாக்குவார்கள்.
எப்படி உருவாக்குவாங்க?
இல்ல சார், தவறு தவறு தவறு,
எப்படி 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 முடியும்?
உருவாக்குவார்கள்.
ரெட்டல் அவர்கிட்ட இருக்கு, கட்சி அவர்கிட்ட இருக்கு.
அதற்கான வேலை திட்டம், அதற்கான வேலை திட்டம் தொடங்கிட்டாங்க.
முடியவே முடியாது
என்ன தொடங்குனாங்க?
அது தொடங்கியிருக்காங்க பாருங்க, பொறுத்துருங்க.
சார். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார், சும்மா பேசிருக்காங்க.
அக்டோபர் 17ஆம் தேதிக்குள்ள அந்த நிகழ்ச்சி நடக்கும்.
அது என்ன அக்டோபர் 17?
ஒண்ணும் நடக்காது சார், ஒண்ணும் நடக்காது.
அக்டோபர் 17 53ஆம் ஆண்டு விழா, கட்சியினுடைய ஆண்டு விழா.
இதே நேடிக்க அவ்வளவுதான்.
அதுக்குள்ள
இன்றைக்கு பூர்வாங்க பணிகள் தொடங்கிருச்சு.
இந்த மாதிரி பல முறை பார்த்தாச்சுன்னு பேசியாச்சு
ம்
இன்றைக்கு பூர்வாங்க பணிகள் தொடங்கிருச்சு.
தம்பி சார்.
ஆ ஆ
செப்டம்பர் 15 ஒரு அறிவிப்பு, அக்டோபர் 17 நீங்க பொறுத்திருந்து
ஆ இல்ல, அவர் ஏதோ விஷயம் தெரியாம பேச மாட்டாரு,
அதிரடியா பேசிட்டு
பாருங்க,
விஷயம் தெரிஞ்சுதான் பேசுறாரு.
சார் ஒண்ணுமே
பொறுத்திருந்து பாருங்க,
ஆ ஆ
நடக்காது சார், ஒண்ணுமே நடக்காது. தேதி மட்டும் அறிவிப்பாங்க,
பொறுத்திருந்து பாருங்க.
ஆ
பிரஸ் மீட் நடத்துவாங்க, காணாம போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
சரி, பார்க்கலாம் பார்க்கலாம்.
அதிமுக எடப்பாடியார் தான்.